ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவர்களால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த வைகாசி மாதத்தோட சங்கடஹர சதுர்த்தி, அதாவது வைகாசியோட கடைசி 30வது நாள் அப்படின்ட்டு வரும். ஆங்கிலத்தில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பகல் ஒரு 3 மணிக்கு மேலே தான், 3, 3:30க்கு மேலே தான் உங்களுக்கு சதுர்த்தி வரும். தேய்பிறை சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பொதுவாகவே ஒரு சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே அது ஒரு வகையான சங்கடங்கள் நீங்கி ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு விரத காலம், பூஜை காலன்ட்டு மட்டும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு இந்த வாட்டி வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி இருக்குது பாருங்களேன், இதிலோட விசேஷங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது என்ன ஹைலைட்லான்ட்டு யோசிக்கிறீங்களா? பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தின்றது நம்மளோட துன்பங்களை ஓரளவுக்கு நிச்சயமாக தணிக்கக்கூடிய ஒரு விசேஷமான மகத்துவம் உண்டு. அன்று நாம் இருக்கக்கூடிய விரதத்தோடு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கை மேலே பலன்கள் உண்டு. விரதம் முடியலனா கூட அட்லீஸ்ட் விநாயகர் பெருமானை போய் தரிசனம் பண்ணுறது, அபிஷேக ஆராதனைக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, நிறைய ஸ்லோகங்கள், சங்கடநாசன ஸ்லோகம் இருக்குது. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா விநாயகர் அகவல் இருக்குது. நிறைய விநாயகரோட துதிகளுக்கு பஞ்சமில்லாமல் நம்ம பெரியவங்க நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஸ்லோகங்களெல்லாம் சொல்கிறது, குறிப்பாக நிறைய முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன தான தர்மங்கள் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சு அதை பொரிய அவல் கடலை கூட எளிமையாக கூட பண்ணலாம், அதெல்லாம் கொடுக்கறது, இதில் எல்லாமே வந்து சங்கடஹர சதுர்த்தியோட பலன்கள் உண்டுங்க. பட் ஆனால் இந்த சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வர்றச்சே அதோட விசேஷம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, மாரக தோஷத்தை நீக்கக்கூடிய அதிமகா வல்லமை வாய்ந்தது அப்படின்றாரு வாத்தியார். ஏன்னா இந்த சனிக்கிழமையும் சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்த ஒரு காலத்தில் தான் மகாபலி சக்கரவர்த்திக்கு ஜாதக ரீதியாக மாரக தோஷங்கள், கண்ட தோஷங்கள் இருப்பதை அறிஞ்சு இந்த நாளில் வந்து அவர் இந்த விரதத்தை மேற்கொண்டார். சனிக்கிழமை வந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று மேற்கொண்டதுனால அவருக்கு வந்து விநாயகர் பெருமான் எப்படி காட்சி தந்திருக்காருன்னா, மாருதி கஜராஜர் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஹாத்தியந்த மகாபிரபுன்ட்டும் சொல்லுவாங்க. அதை சுவாமி விநாயகர் பெருமான் ஆஞ்சநேயரோட அர்த்தநாரி மாதிரி ஒரு பக்கம் விநாயகர் ஒரு பக்கம் ஆஞ்சநேயர் அப்படி ஒரு காட்சி தந்து அனுகிரகம் பண்ணியிருக்காரு. அதனால தான் இன்று வரைக்கும் மகாபலிக்கு வந்து ஆயுள் கண்டம் இருந்தாலும் அது மாறி அவர் இன்று வரைக்கும் வாழக்கூடிய ஒரு அற்புதமான வரத்தோடவே சுவாமி இருக்கிறாரு அந்த மகாபலி சக்கரவர்த்தி. ஏன்னா ஒரு அசுரனாக இருந்தாலும் மிகப்பெரிய தவசாலி இல்லையா? அதனால தான் வாமனமூர்த்தி அவருக்கு அப்படி ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்காரு. அதனால் இந்த சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வரும்பொழுது இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆத்தியந்த மகாபிரபுன்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணுறது, விநாயகர் ஆஞ்சநேயர் சேர்ந்த உருவத்தை தரிசனம் பண்ணுறது, இல்லை நிறைய இடங்களில் கோயில்களில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஒரு தூணில் இருக்கும்போது பக்கத்துலேயே தூணில் வந்து கூட விநாயகர் இருப்பார், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்தே வலம் வர்றது, இதெல்லாம் இந்த காலங்களில் பண்ணலாம். ஒன்று.
சரி, இந்த சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தினாலே மாரக தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு விசேஷமான சங்கடஹர சதுர்த்தி ஒன்று. கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உத்திராடம் திருநக்ஷத்திரம் எப்பொழுதுமே நட்சத்திரங்கள் வந்து அதீதமான வலிமைங்க. அது பண்ணக்கூடிய வேலையும் இருக்கே, அவ்வளோ வேலை பண்ணும். அதனால தான் நட்சத்திர சூட்சுமங்களெல்லாம் தெரிஞ்சுண்டு ஒருத்தர் முழுமையாக தெரிஞ்சுட்டாரு வச்சுங்களேன், அவர் எந்தெந்த நாளில் என்னென்ன பண்ணலான்ட்டு தெரிஞ்சுண்டு அவர் லைஃப்பை ரொம்ப அழகாக ஸ்மூத்தாக மூவ் பண்ணிடுவார். அதன்படி இந்த உத்திராடம் திருநட்சத்திரத்தோட விசேஷம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, விநாயகரோட திருநட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் யோசிப்பாங்க அஸ்தம் தான் விநாயகர் நட்சத்திரம் அப்படின்வாங்களேன்னா, அஸ்தம் வந்து ஆதி விநாயகர். இந்த உத்திராடம் வந்து தலைமாறிய விநாயகர். தலைமாறிய மீன்ஸ் என்னென்னா, ஆதியில் நரமுகமாக மனித முகத்தோடு இருந்த விநாயகருக்கு தான் அஸ்த நட்சத்திரம். இந்த யானை முகம் வந்தது பாருங்க, அது வந்து இந்த உத்திராடம் திருநட்சத்திரமா. ஸோ அதனால தான் இந்த உத்திராட திருநட்சத்திரம் விநாயகர் பெருமானுடைய நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயமும் தாங்கி உள்ளது. சரி, இது ரெண்டாவது ஹைலைட்டா. ஏன்னா அவரோட திருநட்சத்திரத்திலேயே ஒரு சங்கடஹர சதுர்த்தி நம்ம வழிபாடு பண்ணுறது எவ்வளோ பெரிய பலன்கள், அது ஒன்று. எல்லாத்தை விட ரொம்ப ஹைலியான ஒரு விஷயமே நம்ம யோசிக்க வேண்டியது, இந்த சங்கடஹர சதுர்த்தி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அபிஜித் நட்சத்திர காலத்தில் அந்த வேலையில் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி மூவ் ஆகுங்க. எப்படின்ட்டு பார்க்குறீங்களா, அந்த உத்திராடத்தோட லாஸ்ட்டு 2 பாதங்களில் தான் கிட்டத்தட்ட நம்ம சந்திர பகவான் மூவ் ஆகிட்டு இருப்பார். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா கூட மறாத நாள் கூட உங்களுக்கு திருவோணம் 2 பாதம். ஸோ அந்த இடைப்பட்ட வேலை தான் அபிஜித் திரு நட்சத்திரம். அதாவது உத்திராடமும் திருவோணம் சேரும் வேலையில் கிட்டத்தட்ட நீங்கள் இந்த சங்கடஹர சதுர்த்தி எப்படி இருக்குது ஈவினிங்கில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, மாலையில் இரவில் அந்த வேலையில் அபிஜித் திருநட்சத்திரத்தோட அந்த அபிஜித் திருநட்சத்திரத்தில் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி இருக்குது. இது அபிஜித்தை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியாச்சு, வாத்தியார் சொன்ன விஷயங்கள். அதில் என்ன பண்ணாலும் மல்டிபிள் ஒரு சங்கடஹர சதுர்த்தியோட விரத பலன்கள் வந்து நமக்கு ஒரு 10 மடங்கு ஒரு புண்ணியத்தை தருதுன்னா, இந்த அபிஜித்து நட்சத்திரம் அன்றைக்கி ஏதேனும் ஒரு வகையில் அங்கே மிங்கிள் ஆகிடுத்து வச்சிங்களேன், அது 100ஆக மாறிடும். 100% 100% அப்படின்ட்டு போயிடும். அப்போ பாருங்கள் எவ்வளோ விசேஷமானது. சரி, என்னப்பா பண்ணலாம், ரொம்ப பெரிய விஷயமாக தான் சொல்கிறேன், சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சிட்டிங்கன்னா, இப்போ வந்து சீசன் படி பார்த்துட்டிங்கன்னா கூட உத்திராட நட்சத்திரத்தோட பழம் வந்து பலாப்பழமாக இருக்குது. அதனால் வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த முக்கனியும் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ண முடியுமா? முடிஞ்சால் பண்ணுங்கள். ஏன்னா மாம்பழம் சீசனாகவும் இருக்குது, பலாப்பழமும் கிடச்சிண்டு இருக்குது இப்போது. ஏன்னா இதெல்லாம் ஒரு சீசனில் கிடைக்காது இல்லையா? அதெல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த காலங்களில் மா வாழை பழம் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கணிகளையும் சுவாமிக்கு வந்து சமர்ப்பித்து நெய்வேத்தியம் பண்ணி அப்புறம் முடிஞ்சால் தானம் பண்ணுங்கள். இல்லை அவ்வளோ தூரம்லாம் எனக்கு முடியாதுன்னு அட்லீஸ்ட் ஒரு 2வது வச்சு விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய வகையில் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். நிச்சயமாக முடிஞ்ச அளவுக்கு ஏதேனும் விநாயகருக்கு வந்து கைங்கரியம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை லிட்டர் சுத்தமான பசும்பாலாவது வாங்கி கொடுங்க. இல்லை சனிக்கிழமையாக இருக்குன்னு தீபத்துக்கு ஏதேனும் வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிதுன்னா அதை ஏற்றுங்க, தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா தீப தைலம் வாங்கி கொடுங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சம்திங் பண்ணுங்க. குறிப்பாக அருகம்புல் மாலை கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா இந்த சனிக்கிழமை சங்கட சதுர்த்தி அந்த விசேஷமே சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியோட விசேஷமே என்ன அப்படின்னு நம்ம முன்னே பார்த்துருக்கோம்னா மாரக தோஷம் நிவர்த்தி. ஸோ இந்த அருகம்புல்லுக்கு மிருத்யு நீக்கக்கூடிய விசேஷமான அனுகிரகம் சக்தி உண்டு. அதனால் இந்த விநாயகருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அருகம்புல் மாலையை சாத்தி, இல்லைன்னா நிறைய அருகம்புல் வாங்கிட்டு போய் வச்சு கொஞ்சம் பிரசாதமாக அந்த அருகம்புல்லை வந்து விநாயகர்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. அதை வாங்கி நீங்கள் அன்று இரவு கூட இல்லைனாலும், ஏன்னா பொதுவாக இரவில் எந்த மூலிகையும் எடுத்துக்கூடாது, மறுநாள் காலையில் கூட உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட சங்கட சதுர்த்தி இருக்கும். நீங்கள் அந்த வேலையில் என்ன பண்ணலான்னா இந்த அருகம்புல்லை வந்து ஒரு ஜூஸாக ஆக்கி, எவ்வளோ கிடைக்குதோ சரி, ஒரு கால் டம்ளர் அரை டம்ளராக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த அருகம்புல் ஜூஸை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கும் போது ஒரு 4 வரி துதி இருக்குது, அதை உங்களுக்கு ஃப்ளாஷ் பண்ணுறோம் இந்த வீடியோவில். அந்த துதியை சொல்லி எடுத்துங்க. இதனால் என்னென்னா அந்த அருகம்புல் சாரோட மகத்துவம் மிருத்யுன்ட்டு சொல்லக்கூடிய மாரக தோஷத்தை விளக்கும். ஸோ இவ்வளோ ஒரு விசேஷங்கள் உண்டு இந்த சங்கடஹர சதுர்த்தியில். இதை வந்து ஏதோ நிறைய சதுர்த்தி மாதம் மாதம் தானே வருது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதை முறையாக பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்ற எல்லாருக்கும் இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி கிரகங்களோட நிலவரம் எதுவுமே வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டு இருப்பீங்க, நியூஸ்லலாம் கூட பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு அன்ஸ்டேபிள்டு தான் இப்போதைக்கு இந்த மனிதர்களோட வாழ்க்கை அந்த மாதிரி போயிட்டு இருக்குது, இயற்கையாக சூழல் எல்லாமே. ஸோ இப்போ வந்து நாம் இந்த மாதிரி மிருத்யு எதிர்க்கக்கூடிய பூஜைகளுக்குரிய காலங்கள் கிடைக்கும் பொழுது அதை நிச்சயமாக எல்லாருமே பயன்படுத்திங்க. ஓம்.